ஓம் சரவணபவ. எல்லோரும் நலமாக இருக்க வேண்டுமென்று என் அப்பன் முருகப்பெருமானிடம் நான் மனதார வேண்டிக் கொள்கிறேன். என் செல்ல பிள்ளையே, உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. நீ பட்ட கஷ்டங்களுக்கு முடிவு காலம் வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி வெள்ளம் பெருகப் போகின்றது. இந்த விஷயத்தை கூற நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீயோ மனதை போட்டு குழம்பிக் கொண்டிருக்கிறாய். என் வாழ்க்கை இப்படியே போகின்றதே, என் விதி இப்படி ஆகிவிட்டதே, என் சந்தோஷத்தையே காண முடியாதா என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, வாழும் நாட்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீ என்றைக்காவது யோசித்திருக்கிறாயா? கடந்து போன காலங்களிலேயே காலங்களை கழித்து கொண்டிருக்கிறாய். கடந்த காலத்தை நினைத்து கண்ணீர் விடுவதும் எதிர்காலத்தை எண்ணி கனவு காண்பதும் போலவே உன் வாழ்க்கை போய்க் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்காலத்தை ஒரு நொடியேனும் வாழ்ந்து பார். அப்படி நீ ருசிக்க ஆரம்பித்தால் உன் வாழ்க்கையில் வெறுமையும் வெறுப்பும் நீ உணர்ந்திருக்க மாட்டாய். சற்று யோசித்துப் பார். வாழ்க்கையில் நீ நினைத்ததெல்லாம் கிடைத்துவிட்டால் வாழ்க்கையில் சுகம் எப்படி இருக்கும்? அதன் பின் உன் வாழ்க்கையில் எந்த சுவாரஸ்யமும் இருக்காது. எளிமையாக கிடைக்கும் எதுவும் நிலைக்காது. எளிமையாக கிடைத்துவிட்டால் அதன் மதிப்பை உன்னால் உணர முடியாது. நீ நினைப்பதெல்லாம் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அவை எல்லாமே நீ நினைத்த மாதிரி உன் கையில் கிடைத்துவிட்டால் நீ திருப்தி அடைவாய், சந்தோஷமாகவும் மகிழ்வாய். ஆனால் அது உனக்கு பாதகமாக விளைவுகளை கொடுக்கும்போது நீதானே அதை அனுபவித்து ஆக வேண்டும். சற்று பொறுமையாக இரு. நீ என்னிடம் கேட்டவற்றில் ஏதாவது பாதகமாக இருந்தால் அதை உனக்கு சாதகமாக மாற்றி என் பரிபூர்ண ஆசைகளோடு அதை உன்னிடம் சேர்ப்பேன். முதலில் ஏன் இப்படி என்னை படைத்துள்ளீர்கள் அப்பா? என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி ஆகிவிட்டது? என்னால் மட்டும் எதையும் சாதிக்க முடியாமல் போய்விட்டது என்று முறையிடுவதை நிறுத்து தங்கமே. உன்னிடம் நிறைய திறமைகள் உள்ளது. ஆனால் அதை செயல்படுத்தத்தான் உனக்கு தெரியவில்லை. நான் உன் திறமைகள் நிறைந்த நற்குணம் கொண்ட அன்பு நிறைந்த பிள்ளையாகத்தான் இவ்வுலகில் படைத்தேன். நீயும் சாதிக்க பிறந்த என் பிள்ளைதான். ஆனால் நீ உன் வாழ்க்கையில் உள்ள கஷ்டம் என்ற ஒன்றையே நினைத்து அதில் தேங்கி நின்று முன்னேறாமல் அழுது கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் நீ நின்று கொண்டேதான் இருப்பாய். நேரங்கள் நிமிடங்கள் போய்கொண்டேதான் இருக்கும். வாழ்க்கையில் முதலில் உனக்கு எது தேவை எது தேவையில்லை என்று பட்டியலிடு. உனக்கு எது தேவை என்று நீ நினைக்கிறாயோ அதை முன்னே நிறுத்து. அதற்கான முக்கியத்துவத்தை கொடு. அதற்காக உழைத்து போராடு. தேவையில்லாதவற்றையும் உனக்கு வலிகள் கொடுப்பவை பற்றியும் பற்றி கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது செல்லமே. என் தங்கப்பிள்ளையே, உனக்கான சிறந்த எதிர்காலம் அடைய முடியும். நீ நினைத்த எதிர்காலமும் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. நீதான் பயணத்தை தொடங்கினால்தானே நீ சேரும் இடத்தை அடைய முடியும். பயந்து கொண்டும் தயங்கிக் கொண்டும் இருக்காதே. பயத்தில் முடிவில்தான் துணிச்சல் பிறக்கும். கஷ்டம்தான் நீ இஷ்டப்பட்டதை கிடைக்க வழிவகுக்கும். நீ முயற்சி மட்டும் செய், உன்னை நான் வெற்றியடைய செய்கிறேன். தயங்காமல் தைரியமாய் போராடு. எப்பவுமே சந்தோஷமாகவே இரு செல்லமே. நான் இருக்கிறேன், எதற்கும் பயப்படாதே. யாம் இருக்க பயமே.